அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கலைச்சொல் விளக்கமான இத்தா. இத்தா என்பது கணித்தல், எண்ணுதல் அல்லது காத்திருத்தல் என்று பொருள். இது கணவனால் மணவிலக்கு அளிக்கப்பட்ட பெண்கள் அல்லது கணவர் இறந்த பெண்கள் தங்கும் காலமாகும். இத்தாவின் வகைகள். 1. மணவிலக்கு தலாக் பெற்ற பெண் 3 மாதவிடாய் காலம் இத்தா காலம் தங்கியிருக்க வேண்டும். குரானில் அல்லாஹ் கூறுகின்றான் 2:228 என்ற வசனத்தில், மணவிலக்கு அளிக்கப்பட்ட பெண்கள் 3 மாதவிடாய் காலம் வரை காத்திருக்கட்டும். 2. மாதவிடாய் இல்லாத பெண். வயது காரணமாக மாதவிடாய் இல்லாத பெண்கள் 3 மாதங்கள் இத்தா இருக்க வேண்டும். கர்ப்பிணி பெண்கள் பிரசவம் வரை இத்தா காலம் நீடிக்க வேண்டும். குரானில் அல்லாஹ் கூறுகின்றான் சூரா 65:4 என்ற வசனத்தில், கர்ப்பிணி பெண்கள் அவர்களின் காலம் அவர்கள் குழந்தை பிறப்பதுடன் முடிவுக்கு வரும். கணவன் இறந்த பெண் 4 மாதம் 10 நாட்கள் இத்தா காலமாக கடைபிடிக்க வேண்டும். குரானில் அல்லாஹ் கூறுகின்றான் சூரா 2:234 என்ற வசனத்தில், கணவர்கள் இறந்துவிட்டால் அவர்களின் பெண்கள் 4 மாதம் 10 நாட்கள் வீட்டில் தங்கிக் கொள்ள வேண்டும். இத்தாவின் நோக்கம் கணவனின் மரணத்திற்கு பின் கர்ப்பம் இருப்பதை உறுதிப்படுத்துதல், சமூக ஒழுக்கத்தையும் மத அடிப்படையும் நிலைநாட்டுதல், பெண்களின் பாதுகாப்புக்கு சமூக மரியாதைக்கும் உறுதுணையாக அமைகிறது. இதோட முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தோம்னா, கர்ப்பிணி பெண்கள் கணவன் இறந்தாலும் மணவிலக்கு அளித்தாலும் பிரசவம் வரை இத்தா காலம் இருக்க வேண்டும். இத்தா காலத்தில் பெண்கள் வீட்டில் தங்கியிருத்தல், வெளியே செல்லக்கூடாது.